அகரத்தின் அன்பு வணக்கங்கள். காளி இவள் காலத்தை அடக்கக்கூடியள், காலத்தை கட்டுப்படுத்தக்கூடியவள். வடமொழியில் காலா என்பதற்கு எதிர்ப்பதமே காளியாகும். காலா என்பதற்கு காலம், கருப்பு போன்ற பொருள்படும். காளி என்பவள் காலனின், அதாவது ஈசனின் துணைவியாகும். பொதுவாக மந்திரவாதிகளும் தாந்திரீகவாதிகளும் காளியை வழிபடுபவர்களாக இருப்பார்கள். இந்த காளி தெய்வத்திற்கு பல புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. முன்னொரு காலத்தில் தாருகன் என்ற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். என்னதான் அவன் பூமியில் அனைத்து இடங்களையும் ஆட்சி செய்து வந்தாலும் ஒரு வினோதமான ஆசை அவனுக்கு உண்டானது. அதாவது தனக்கு மரணம் என்பதே நிகழக்கூடாது என்ற ஆசைதான் அது. எனவே பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவங்களை மேற்கொண்டான். பலகாலம் விடாமுயற்சியுடன் பிரம்மதேவனை நோக்கி தவமிருந்தான். ஒருநாள் அசுரனின் முன்பாக பிரம்மதேவன் தோன்றினார். மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். ஐயனே, எனக்கு மரணம் என்பதே நிகழக்கூடாது என்ற வரத்தை கொடுங்கள் என்றான் அசுரன். அதனை கேட்ட பிரம்மதேவர் புன்னகையுடன், மகனே, பூலோகத்தில் பிறந்த அனைத்து உயிரினங்களுக்கும் மரணம் என்பது நிச்சயம் உண்டு. அதுபோல உனக்கும் மரணம் என்பது கண்டிப்பாக வந்தே தீரும். எனவே உனக்கு மரணம் எந்த வழியில் நிகழ வேண்டும் என்ற வரத்தை மட்டுமே கேள், அதனை மட்டுமே என்னால் தர இயலும் என்றார் பிரம்மதேவன். சிறிது யோசனைக்குப் பிறகு அசுரன், எனக்கு மரணம் என்று ஒன்று நிகழ்ந்தால் அது ஒரு பெண்ணால் மட்டுமே நிகழ வேண்டும். அப்படிப்பட்ட வரத்தை கொடுங்கள் என்றான். ஏனென்றால் தான் ஒரு வீரன் என்ற கர்வம் அவனுக்கு. ஒரு சாதாரண பெண்ணால் தன்னை வீழ்த்த முடியாது என்று நினைத்த அசுரன் அப்படிப்பட்ட வரத்தை கேட்டான். பிரம்மதேவனும் அசுரன் கேட்டுக்கொண்டதன்படியே வரத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து மறைந்து சென்றார். ஏற்கனவே அசுரன் மேலும் ஒரு வரத்தை பெற்றிருந்தான். அதாவது அவனுடைய இரத்தத் துளிகளிலிருந்து ஆயிரம் ஆயிரம் அசுரர்கள் உருவாவார்கள் என்ற வரத்தையும் பெற்றிருந்தான். அவ்வாறு வரத்தை பெற்ற அசுரன் பூலோகத்தை மட்டுமல்லாமல் தேவலோகத்தையும் போரிட்டு கைப்பற்றினான். தேவர்களையெல்லாம் அங்கிருந்து விரட்டினான். தேவர்களுக்கு பல இன்னல்களையும் கொடுத்தான். இதனை பொறுத்து கொள்ள முடியாத தேவர்கள் நேராக சிவனிடம் சென்று முறையிட்டனர். அதனைக் கேட்ட சிவபெருமான், தாருகனுக்கு ஒரு பெண்ணாலேயே மரணம் நிகழும். எனவே நீங்கள் பார்வதி தேவியாரை சென்று பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறினார். உடனே அவர்கள் சிவனின் அருகிலிருந்து பார்வதி தேவியாரை பலவாறாக பிரார்த்தனை செய்தனர். அதனால் தேவி தன் அம்சத்தை ஈசனின் உடலில் செலுத்த அவளின் உள்ளம் அறிந்த சிவன் நீலகண்ட விஷத்திலிருந்து தேவியின் அம்சத்திலிருந்து துர்க்கை அம்மனை தோற்றுவித்தார். பார்வதி தேவியாரிடம் தனக்கு என்ன கட்டளை என்று வினவினார் துர்க்கை.
பார்வதி தேவியார் தாருகனை வதம் செய்யுமாறு கட்டளையிட்டார். அப்போது அழகிலும் வீரத்திலும் வல்லமையிலும் சிறப்பாக திகழும் துர்க்கை போர்க்களத்திற்கு சென்றாள். அவர் கூடவே தேவதைகளும் ஆயுதங்களையும் ஏந்தியவாறு சென்றார்கள். துர்க்கை ஒரு புலியின் மேல் ஏறி போர்க்களத்தில் செல்கிறார். அவள் பல உருவங்களை எடுத்துக்கொண்டு அசுர சேனைகளை ஒவ்வொன்றாக அழிக்கத் தொடங்கினாள். இறுதியில் யுத்தத்தில் வெறும் தாருகன் மட்டுமே உயிரோடு மீதமிருந்தான். துர்க்கை அவனுடன் போரில் ஈடுபட்டார். தேவி பல முறை தாருகனை தாக்கினார். ஆனால் அவன் இரத்தம் தரையில் விழுந்ததோடு ஒவ்வொரு துளியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான அசுரர்கள் உருவானார்கள். அவனது இரத்தக் குளங்களில் இருந்து முழு சேனைகளும் உருவாகின. அசுரர்கள் யானைகள் மீது, தேர்கள் மீது ஏறி வந்தனர். அவை துர்க்கையை சுற்றி சுற்றி வந்தன. துர்க்கை இந்த சூழ்நிலையை பார்த்து ஆத்திரமடைந்தார். கோபத்தில் அவரது புருவங்கள் சுருங்கின. அந்த தீவிர கோபத்திலிருந்து தான் காளி எனும் பயங்கர தேவதை தோன்றினார். இந்த சக்தியுள்ள கொடிய தேவியின் இடிமுழங்கும் கர்ஜனையால் முழு பிரபஞ்சமும் நடுங்கியது. பூமியில் பிரளயமே உண்டானது. அந்த மகாதேவியின் அருகில் நின்ற அசுரர்கள் அவளது சக்தி ஆவேசத்தில் எரிந்து சாம்பலாயினர்கள். அப்போது காளி தோன்றினாள். புலி தோலை மட்டுமே ஆடையாக அணிந்தவள், மற்றபடி நிர்வாணம். அவளது சரீரம் அடர்ந்த கருமையான நிறத்துடன் எலும்புகளில் தொங்கியது. அவளது கண்கள் இரத்த சிவப்பில் திகழ கண்ணுக்குள் ஆழமாக பதிந்திருந்தன. அவை விடும் அசுர சக்தி வெறித்து வழிந்து கொண்டிருந்தது. நெற்றியில் மூன்றாவது கண் தீப்பொறி போல ஜொலிக்க அவளது குழம்பிய கரிய கூந்தல் காற்றில் பறந்தது. அவள் தன்னுடைய கனல் பார்வையை அசுர சேனைகளின் மீது செலுத்தினார். மறுகணமே பகுதி அசுரர்கள் அவளது பார்வையின் கொடிய தாக்கத்தில் உயிரிழந்தனர். பின்னர் காளி ஒரு பயங்கரமான கூச்சலுடன் அலற மேலும் பலர் அவளது காலடியில் சாய்ந்தனர். கட்டுக்கடங்காத சிரிப்புடன் காளி தன் பகைவர்களை நோக்கி முன்னேறினாள். தனது கைகளினால் மீதமுள்ள அசுரர்களை பிடித்து தன் பெரிய வாயில் போட்டுக்கொண்டாள். மீதமுள்ள அசுரர்கள் இந்த கொடிய தேவியை பார்த்து பயந்தவாறு பின்னோக்கி ஓடினர்கள். ஆகாயம் முழுவதும் அவளது சிரிப்பின் சத்தத்தால் அதிர்ந்தது. பூமிகள் பிளந்தன. இதனைக் கண்டு அண்ட சராசரமே நடுங்கியது. ஆனால் அதோடு காளி தேவியார் நின்றுவிடவில்லை. அவளது சிவந்த நாக்கை நீட்டி தப்பிக்க முயன்ற யானைகளையும் அவற்றின் சேனாதிபதிகளையும் விழுங்கினாள். குதிரைகளும் ரதங்களும் அவளது வாயில் சென்று மறைந்து போயின. கருணையற்ற பெண்ணாக காளிதேவி காட்சியளித்தாள். இப்போது தாருகனின் சேனைகள் முற்றிலும் அழிக்கப்பட்டிருந்த நிலையில் மகாதேவி மீண்டும் தாருகனுடன் போரிட்டார். காளி அவனை தன் சூலாயுதத்தால் குத்தினார். அவனின் உடலிலிருந்து ரத்தம் வெளியேறியது. அதனைக் கண்ட காளி தேவியார் அவன் உடலிலிருந்து வெளியேறிய ரத்தம் பூமியில் விழாதபடி தன்னுடைய நாக்கால் விரைவாக சுவைத்து குடித்தாள். தருகனின் உயிர் அவனது இரத்தத்துடன் வெளியேறியது. இந்த முறை அவனது இரத்தத்திலிருந்து புதிய அசுரர்களை உருவாக்கும் வாய்ப்பு கூட அவனுக்கு கிடைக்கவில்லை.
காளிதேவியின் முன்பாக அவனின் சக்திகளெல்லாம் பலமிழந்தது. காளிதேவியார் அவனை மேலே தூக்கி அவனின் உடலிலிருந்து வழிந்த இரத்தத்தை குடித்தாள். இறுதியாக வெற்றி களியாட்டமாடினாள் காளி. வெறிபிடித்தவள் போல ஆடினாள். அவளின் கர்ஜனையால் அண்ட சராசரமே நடுங்கியது. மேலும் மேலும் ஆக்ரோஷமாக காளி தன் நடனத்தைத் தொடர்ந்தாள். அவளின் ஆட்டத்தை யாராலும் தடுக்க முடியாதது போலத் தோன்றியது. உலகமே மீண்டும் அழிவின் விளிம்பில் நின்றது. இதனை கண்ட தேவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும், அதனை உடனே செய்ய வேண்டும் என நினைத்தனர். தேவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. செய்வதறியாது தவித்தனர். காளிதேவியை சாந்தப்படுத்தும் சக்தி சிவன் ஒருவருக்கே உண்டு என்று நினைத்த தேவர்கள் நேராக சிவனிடம் சென்று முறையிட்டனர். அதே நேரம் சிவன் தன் ஆசனத்திலிருந்து எழுந்து நிற்க முயன்ற போது காளியின் ஒரு பாதக்குத்து அவரை வானில் வீசிவிட்டது. அவர் நிலை நிறுத்த முயன்ற போது மற்றொரு அடியில் அவர் தூக்கி வீசப்பட்டார். அப்போதுதான் காளிதேவியின் சக்தியை முழுமையாக உணர்ந்தார். மறுகணமே சிவன் அங்கிருந்த தேவர்களிடம் விரைந்து சென்று அவர்களோடு இணைந்து மீண்டும் காளியை கட்டுப்படுத்த வேண்டுமென முயன்றார். சிவன் காளியை கூப்பிட்டார். ஆனால் அவள் கேட்கவில்லை. அவளின் உடல் முழுக்க கோபமும் தீவிரமும் நிரம்பியிருந்தது. தன் ஊன்றுகோலால் இடித்தாள். பெரிய தலையை குலுக்கியாள். அவளது முடி பறந்தது. அதனால் ஏற்பட்ட புயலில் அருகிலிருந்த சில தேவர்களெல்லாம் பறந்து சென்று விழுந்தனர். காளி சுழன்று வானத்தை நோக்கி தன்னுடைய கரங்களை உயர்த்தி சிரித்தாள். அவளின் மூர்க்க ஆற்றலை யாராலும் தடுக்க முடியவில்லை. சிவன் மீண்டும் கூப்பிட்டு பார்த்தார். ஆனால் காளிதேவி கேட்கவே இல்லை. கடைசியில் சிவன் சிறிது யோசனைக்குப் பிறகு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் சிவன் தானாக சென்று காளியின் காலடியில் விழுந்தார். அதனை கவனிக்காத காளி தன்னுடைய ஆக்ரோஷமான நடனத்தை தொடர்ந்தாள். தன் கணவனான சிவனை தானே அடிக்கத் தொடங்கினாள். சில நிமிடங்கள் கழித்ததுதான் காளியின் பாதத்தில் சிவன் படுத்திருக்கிறார் என்பதை உணர முடிந்தது காளியால். அது உணர்ந்தவுடன் அவள் தன்னுடைய மாயையிலிருந்து வெளியே வந்தாள். மறுகணமே காளிதேவி அமைதியான தேவியாக மாறினார். உலகம் மீண்டும் ஒரு முறை முழுமையான அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது. சிவனின் தன்னலமற்ற சிந்தனை காளியின் அழிவு நடனத்திற்கு சமநிலை ஏற்படுத்தியது. உலகம் மீண்டும் பாதுகாப்பான நிலையில் வந்ததும் தேவர்கள் தங்கள் வழக்கமான பணிகளுக்கு திரும்பினர்கள். இன்னொரு கதையில் காளி தேவியை சிவன் சாந்தப்படுத்த ஈசன் குழந்தையாக மாறி ஓ வென அழுதார். அக்குழந்தையைக் கண்ட காளி தேவி அதனை அன்போடு வாரி அணைத்துக் கொண்டார். மறுகணமே குழந்தை வடிவிலிருந்த சிவனின் அழுகையை நிறுத்த பால் கொடுத்தார். பாலகன் பாலுடன் காளிதேவியின் கோபத்தையும் பருகினார்.
மறுகணமே காளிதேவியார் சாந்த சொரூபிணியாக காட்சியளித்தார். சிவனிடமிருந்து வந்த காளிதேவியின் கோபம் 8 சக்திர பாலகர்களாக மாறி காளிதேவியுடன் சேர்ந்து நடனமாடினார்கள். அதனை கண்ட தேவர்கள், பிசாசுகள் ஆகியோர்களும் ஆடினார்கள். இதுவே காளிதேவி பிறந்த கதையாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகள், கோயில் வரலாறுகள் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.